வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா அந்த அழகு நிக்கண்ண அழகு நிக்கச்சி காப்பி நைட்டி இட்லி இட்லி தோசை
இருப்பா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ஏங்க நான் பேசுறத ஃபஸ்ட்டு கேளுங்க. நான் பேச தயவு செஞ்சு நான் பேச கிர்ரா, நான் ஃபோன் ஆன் பண்ணேன்.
இட்லி தோசை அப்பல் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி உப்புண்டா உப்புண்டா அந்தாச்சி பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம் வாழைப்பழம் கொய்யாப்பழம் வடை பாயசம் லட்டு
நான் ஆரம்பிச்சிட்டேன் ஆரம்பிச்சிட்டேன். ம் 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 ஆ எல்லாருக்கும் மீசை வரும், தாடி வரும்.
லட்டு
இவனுக்கு மட்டும் அந்த புருவத்தில் எவ்வளோ நீட் நீட்டாக முடி வளருது பாருங்க.
லட்டு அந்தாச்சி பழம் பழப்பழம்
வாரா வாரம் கட் பண்ணால் கூட நீட்டாக வளருது புருவத்தில் முடி.
பொட்டோட்டோ பொடி
இப்படி தான் இவனுக்கு மட்டும் வளரும். சில பேர் புருவமாக இருக்காது, மையெல்லாம் வரைஞ்சிப்பாங்க. என்ன பாரு எவ்வளோ நீட் நீட்டாக வளருது முடி கூட பாருங்கள். என்ன வழுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நல்லா கொத்தாக வரும். ஏன் சொல்லுங்கள்? மண்டை என்ன தெரியுமா இருக்குது? சொல்லு, என்ன இருக்குது?
மட்டானி
நான் மொட்டை, உனக்கு மண்டவுல என்ன இருக்கும்? என்ன இருக்குது?
மண் மூளை மூளை
மண். எனக்கு எனக்கு எனக்கு
மண்ண மூளை
ஆ பார்த்தீங்களா? எனக்கு மண் இருக்கா, எனக்கு மூளை இருக்கான். பார்த்துங்க. ஐயோ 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 ஐயோ, காதில் வேற கொத்தா முடி இவனுக்கு. இது இது பரவாயில்லைங்க. மாதம் மாதம் அந்த சேவிங் வேறு இவனுக்கு படுக்க வச்சுட்டு அந்த சேவ் பண்ணணும் நான். ஏன் தான் அவனுக்கு இவ்வளோ முடி வளருதோ? அவன் முடி இல்லாமல் ஆஃபீஸ் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறோன்னா முடி இல்லாமல் அசிங்கமாக டோப்பா போட்டு விக்கு போட்டு கேப்பை போட்டு கர்ச்சி போட்டு மறைச்சின்னு போகிறாங்க. இவன் பாருங்க, நல்லா நல்லா திக்காக இவ்வளோ முடி இருக்கு இவனுக்கு. நிறைய முடி தானே அர்த்தம். சந்தோஷமாக இருக்கிறவங்களுக்கு முடி நிறைய இருக்கும். டென்ஷனாக இருக்கும் முடியெல்லாம் கொட்டி போயிடும். உனக்கு என்னப்பா, நீ ராஜா விட்டு கண்ணு குட்டி இல்லை என்னது பார்த்தீங்களா?
ராஜா வாழ்க்கை
உன் கைரேகையை பார்க்குறப்போ அருமையான அற்புதமான ஜோதிடம். நீ எட்டாம் பொறுப்பு. உண்மையிலே என் தம்பி எட்டாம் பொறுப்பு. எட்டாம் பொறுப்பு கிருஷ்ணன் பொறுப்பு. கிருஷ்ணன்றது கடவுள். கடவுளுக்கு எல்லாம் உட்காந்து சாப்பாடெல்லாம் படைப்பாங்க, பூஜை பண்ணுவாங்க, புனஸ்காரம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நான் அவங்க டெய்லி பண்ணுறேன். டெய்லி தலை கூத்துறேன், சேவ் பண்ணுறேன், குளிப்பாட்டுறேன், சாப்பாடு தரேன். எல்லாம் பண்ணாலும் கடவுள் எல்லாம் சோதிப்பார் இல்லையா? அது மாதிரி இவன் என்னை சோதிக்கிறான். அடிப்பான், கடிப்பான், திட்டுவான், ஓடா ஓடா சொல்லுவான். என்ன பண்ணுறது? அதனால ராஜ யோக வாழ்க்கைன்னு வாங்க இல்லையா, உட்காந்த இடத்துலையே சாகிற வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். வேலைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. என்ன மொக்கையாக இருக்கா பிளேடு? இல்லை புது பிளேடு தானே, மாற்றிட்டா பிளேடு மாற்றிட்டேன். இருக்கா பிளேடு?
அந்த அந்த வெள்ளட்டு அந்த அந்த அந்த
இல்லை மொக்கையாக இருக்கு. சரி ஓகே. இல்லை இவனுக்கு சோப் போட்டு போனால் எனக்கு வலிக்குது, காதுலெல்லாம் முடி இருக்கியா இவனுக்கு? ம் என்னங்க சொல்கிறீங்க? எட்டாம் பரப்பா பிறந்து கிருஷ்ணன் பரப்பா பிறந்து எல்லாமே ஓடிட்டாங்க இவனை விட்டு. என்னால் ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சொல்லுங்கள். உனக்கென இருப்பேன், உயிரையும் எடுப்பாய். இவன் உயிர் எடுக்கிறானே, அடிக்கிறானே, கடிக்கிறானே. சரி, இந்த வீடியோ ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இந்த மாதிரி அண்ணன் தம்பியை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கேளு. ஆ கேளு.
அண்ணன் தம்பி பார்க்க
நீங்கள் பா ஆ நீங்கள் பார்க்க பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க
இவனை வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு எடுத்து நான் பார்த்துக்கினேன். எனக்கு அப்புறம் விக்கி பார்த்துக்கிறான். விக்கிக்கு அப்புறம் பவானி பார்த்துக்கினாங்க. சாரி பவானி எங்கள் அம்மா அம்மா பார்த்தீங்களா?
மவேடம்
அதாவது எங்கள் அம்மா அப்பா பார்த்துக்கினாங்க. எங்கள் அப்பா அம்மா எங்கள் அம்மா இறந்து இருபத்தஞ்சி வருஷம் கிட்ட ஆகுது. அடுத்து வந்து நான் பார்த்துக்கினேன். அடுத்து என் பொண்டாட்டி, பொண்டாட்டி பேர் மறந்துட்டேனே.
பவானி.
ஆ பவானி பார்த்தீங்களா? பொண்டாட்டி பேர் மறப்பானா, இவன் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். பொண்டாட்டி பேரை சரி பொண்டாட்டி பார்த்துருந்தாங்க.
பவானி
பொண்டாட்டிக்கு அப்புறம் என் பையன் பார்த்துருந்தான். என் பையனுக்கு அப்புறம் மருமகளும் இவனை இட்லிலாம் தந்து தருவாங்க.
மவேடம்
கடைக்கு போனால் இட்லி வந்து தருவாங்க, தோசை வந்து தருவாங்க, இவங்ககிட்ட பேசுவாங்க. கேக் என்னென்ன செய்கிறாங்களோ எல்லாம் கேக்கும் ஊட்டுவாங்க. என் மருமகளுக்கு அடுத்து இப்போ மாவீரன் வந்துட்டான். என்ன தெரியுமா பண்ணான் மாவீரன் சொல்லு? ஒரு தட்டை எடுத்தான், என்னமோ இப்படி கரண்டியை கலக்கினா மூடிட்டான். மூடிட்டு சூரிய கிட்ட வந்தான். சூரியன் நவுந்து வர முடியல. ஐயா ஐயான்னா அப்புறம் அங்கே ஸ்டூல் இருக்கு இல்லையா, ஸ்டூல் தர தரதன்னு வலிச்சு போட்டு தட்டு வச்சு துண்ணுன்றான். சொல்லு, சொன்னானா இல்லையா?
டல்
ஸ்டூலில் எடுத்துன்னு வந்து என் பேரன் ரெண்டு வயசு தான் ஆகுது இப்போ, ரெண்டு வயசு மூணாவது வயசு ஸ்டார்ட் ஆகிருக்கு. அவன் வந்து கலந்து சாப்பிட்றதுக்கு அதான் இவன் கொடுத்து வச்சவன் தானே. பரம்பரையே ஒன்று பார்க்குதுன்னா என்ன பண்ணுறது? அதான் கொடுத்து வச்சவன். நான் சில ஆர்ஃபனேஜ் எல்லாம் போவேன். சில அம்மா அப்பாங்க வந்து தன்னுடைய இந்த மாதிரி குழந்தைங்களை பார்க்க முடியாமல் எத்தனை அனதாசிரமத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. நிறைய ஆர்ஃபனேஜ் நான் வந்து சர்வீஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். அன்னதானம் போடுறது, டான்ஸ் ஆடுறது, அங்கே மகிழ்விக்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட. ஏ இப்படின்னு மாத்திர மொக்கையாக இருக்குது,
ஐ மச்சி.
ரொம்ப மொக்கையாக இருக்குது, ஆ மாற்றிடுவேன்.
ஆ
ஆனால் இவன் அந்த விஷயத்தில் கொடுத்து வச்சவன். ஏன்னா இது யாருடைய வீடு தெரியுமா? சூரியகுமார். யார் வீடு? சவுண்டா சொல்லு, சொல்லு, அங்கே சொல்லு.
சுருக்குமா சுருக்குமா வீடு
அதனால தான் நான் யாரு? அடிமை.
படா
என்ன பண்ணுறது? சூரிய பிளேட் மாற்றிடுவா, மொக்கையாக இருக்கு.
மச்சி
ஏன்னா கரு கரு இருந்து என்னங்க பண்ணுறது? எங்கள் அம்மா அப்பா இருக்காரு. எங்கள் அம்மா
தாதி மெச்சன்னா பண்ணி கடுற கடுற
ஆஹா த பிளேடு மொக்கையாயிட்டு இருக்கு.
புது பிளேட் போட்டுறேன், இல்லாட்டி அறுத்துக்கும்.
ம்
சூரிய பா நிறைய பேர் வந்து பார்க்கணும் பார்க்கணும் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வாங்க. நான் எங்கே இருக்கேன்னா நம்ம நம்ம வீட்டு அட்ரஸ் சொல்லு சொல்லு கொஞ்சம். இவன் சொல்லுவான், புரிஞ்சுக்குங்க. அட்ரஸ் நம்ம வீட்டு
அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு பள்ள எழுபத்தி ஒன் எழுபத்தி ஒன்
சொல்லு. என்ன தடி அச்சா பக்கலக்க தோக்க.
அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு பள்ள எழுபத்தி ஒன்.
புரிஞ்சுதுங்களா? புரியலையா? என் நம்பர் சொல்லுங்கள். என் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. Eight zero five six eight five nine six eight one. இந்த ஃபோன் நான் எடுப்பேன், மருமக எடுப்பா, இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் எடுப்பாங்க. இந்த நம்பருக்கு நீ கால் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க சொல்லிட்டேன். ஓகேவா? சூரிக்கு வந்து எல்லாரையும் பார்க்கணுன்னு ஆசை. ஆல்வேஸ் welcome சொல்லு.
வணக்கம்.
ஆ வரவங்களாம் சாப்பிட்றது என்ன தருவேன்? என்ன தருவேன் சாப்பிட்றதுக்கு?
காப்பி, தோசை, அப்பளம், வடை, பாயசம்.
அப்புறம் அப்புறம் ஆ ஆ ஆ
பாயசம்னு
பாயசம் இல்லை, காப்பி. ஆ மேலே தூக்கு, கால் தூக்கு.
காப்பி.
வரீங்களா வீட்டுக்குன்னு கேளு.
வாங்க வீடு, வாங்க வீடு.
ஆ ஆ கை தூக்கு. என்னங்க பண்ணுறது? ஒரு வாட்டி இவன் என்ன பண்ணான், குறுக்குப்பேட்டையில் ஒரு வீட்டிலேருந்து எட்டி பார்த்தான், மாடியிலேருந்து. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நவுந்து போவான்.
ம் மூணு பாதி மூணு பாதி
ஆ அங்கே சொல்லு. ஆ எட்டி பார்த்தான். எட்டி பார்க்குறப்போ
கொக்கு பண்ணு மூணு பாதி.
ஆ அப்படியே எட்டி பார்க்குற காலை தூக்கிடுச்சு. அப்போ ஓரளவு ட்ரை பண்ணி சோத்தை பிடிச்சி நிற்பான். மாடியிலேருந்து கீழே பொதாலும் ஊந்தான். அது அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நிறைய பேர் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறாங்க சூர்யா என்ன அம்மிக்கல் இல்லை துணிக்கல்.
அம்மிக்கல், துணிக்கல்,
அப்போல்லாம் ஒரு இது நடந்து ஒரு முப்பது வருஷம் இருக்கும்.
அம்மிக்கல்லுன்னா துணிக்கல், சமக்கல்.
முப்பது வருஷமா நாற்பது வருஷம் இருக்கும். ம் நாற்பது வருஷம் இருக்கும். பத்து வயசு கம்மி. மாடியிலேருந்து எட்டி பார்க்குறப்போ கீழே ஒரு பெரிய துணிக்கல்லை போட்டு அடிப்பாங்க. பாருங்க, டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. அப்போ தான் ஒரு லேடி வந்து ஒரு அம்மா வந்து அந்த தூக்கின்னு போய் அங்கே வச்சு அடித்தாங்க. வச்சு அடிச்சாங்க, மேலே தொபான்னு கீழே விடுவானா. ஒன்றுமே ஆகலைங்க, ஒன்றுமே ஆகலை.
ம்
அப்படியே பார்த்தா டாக்டர் கூட்டு போனால் டாக்டர் ஃபுல்லாக செக் பண்ணாங்க, நார்மலாக இருக்காங்க, கூட்டு போட்டாங்க. எங்கே மாடியிலேருந்து கீழே ஊந்து ஒன்றுமே ஆகலை. சில பேர் தடி புல் தடி ஊந்து செத்து போயிடுறாங்க. இவனுக்கு ஆயுசு அங்கமி ஆயுசு கெட்டி. எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன தெரியுங்களா, நான் இருக்கிற வரைக்கும் என் தம்பி இருக்கணுங்க. நான் இருக்கிற வரைக்கும் என் தம்பி இருக்கணும். அதுக்கு முன்னாடி இவன் போயிடணும். ஏ சே பண்ணுறேன், இல்லை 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 போட்டு நான் உண்மையாக தான் சொல்கிறேன்.
எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்ன தெரியுமா?
பார்த்தா
பாபு
பார்த்தா
பாட்சா. நான் ஒரு தடவை சொன்னா ஒரு தடவை சொன்னா
பார்த்தா
பாட்சா, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
நூறு
ம் ம் எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் நீரோட்டமா கண்ணீரோட்டமா. கம்னு பாய்த்தன். அதை நான் பார்க்கவா நெஞ்சம் தாங்காதம்மா, எந்தன் பொன் வண்ணம். கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, வானம் என்றால் கம் பாரு. பார்த்து பார்த்து சேவ் பண்ணுறேங்க. ஆனால் இவனை கடிப்பான் அடிப்பான். கேளுங்க. அழாத அழாத அழாத, don't cry. சரி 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 சரி, ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத, கழுத்து தூக்கு. வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை, நீ வந்ததால் வண்ணப்பூ வந்ததே, நீ வாடினால் வண்ணப்பூ வாடுமே என்றா சாத்தி கண்ணே கலங்காதிரு. ஓகே, ஷேவ் பண்ணியாச்சு.
போட்டன்
பவுட்ரு போடணும். இவர் ஷேவ் பண்ணணும், பவுட்ரு போடணும். நானா வேலைக்காரனா? நானா வேலைக்காரனா?
கா கா
பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் ஒரு துணை சொல்கிறான்.
புத்தியாவை ஏய்
ஈர ஈர துண்டு மட்டும் இல்லை, மூஞ்சி துடைக்கிறதுக்கு ஈரமாக இருக்குல்ல. ஆறு மனமே ஆறு அந்த திரும்ப பார்த்துக்க. ம் மாப்பிள்ளை ஆகிட்டாருங்க. பவுடர் அடிச்சிடும். சின்ன தம்பி படம் பார்த்தீங்களா எல்லாருமே? அப்போது ஒருத்தன் கையில் தாலி வச்சுன்னு என்ன சொல்லுவான் தெரியுங்களா? அந்த பார்த்தியா சின்ன தம்பி படம் பார்த்தியா? அதில் வந்து ஒருத்தன் சொல்லுவான், ஐ எனக்கு கல்யாணம். அந்த மாதிரி சூரிக்கு இப்போ கல்யாணம் பண்ணலான் இருக்கேன்.
லூச்சு து து நீ லூச்சு.
யார் லூசு? நான் லூசாங்க. ஆ, நீ யார்? டைட்டா?
ஆ
உனக்கென இருப்பேன். கழுத்து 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 பொட்டை அப்புறம் வச்சுக்கலாம்.
புட்டுக்கு
ஆ அப்படியே கொஞ்சம் திரும்ப பாரு. அழகாக கேளு.
புட்டு கோட்டம் கப்புட்டு.
பரவாயில்ல விடு, வேற எடுத்துடலாம். ம் இப்போ பாருங்கள், யார் அழகுன்னு நீங்கள் தான் சொல்லணும் இப்போ. ஓகேவா? இருங்க. ஓகே இல்லை நான் ஏங்க என்ன சொல்லுங்க?
நானா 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 எங்க நானா நானா பாபா அல்லக்கு நானா அல்லக்கு.
ஏங்க நானுங்க. ம் ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுல திலக
பாபு ரோடு.
சூரியராஜா இருக்கட்டும். சூரியராஜா பரார் பரார் பரார். எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணு. எப்படிங்க?
பாபு கோன மே ஆத்ன காட்டு.
இப்படி. சரி, உனக்கு இந்த இது பிடிக்கலையா? இப்போ சூரிய பாபா விடாம பாருங்க. ஷிரடி சாயி பகவானே சத்திய சாயிராம் நீதானி. ஏ என்ன பாரு, என்ன பாரு, தலை குனிஞ்சா பாபா உந்தன். என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு. ம் கொஞ்சம் என்ன பாரு. ஆ என்ன பாரு, நல்லா பாரு. ஆ பாப்பா மாதிரி இருக்காங்க. இங்கே பாருங்க. ஏங்க ஆசீர்வாதம் பண்ணு. ஓம் சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ. ஆசீர்வாதம் பண்ணு. சத்குரு சாயி நமோ நமஹ, ஷிரடி சாயி நமோ. எல்லாம் ஆசை நல்லா நல்லா இருக்கு. நல்லா ஆசீர்வாதம் பண்ணு. தலை கிழவி ஆசீர்வாதம் பண்ணு. எல்லாம் நல்லா இருங்க சொல்லு. நல்லா இரு சொல்லு.
நாளைக்கு
ஆ நல்லா இருக்கு. ஏங்க அப்படியே பாருங்க, ஷிரடி சாய்பாபா மாதிரி இருக்கு. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. பாய்ங்க, பாய் சொல்லு.
அயடு வாங்க எடு.
எங்க? ஆ right, okay.